தமிழக வெற்றிக் கழகத்தின் பம்மல் தெற்கு பகுதி ஏழாவது வார்டு சார்பில் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் தெற்கு பகுதி ஏழாவது வார்டு சார்பில் ஜில்லா ஜெகன் அருண்குமார் ஏற்பாட்டில் பம்மல் நல்லதம்பி ரோடு விக்னேஷ் மகால் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி ஏழாவது வட்டம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார், மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா ஆகியோர் கலந்து கொண்டு கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் ஏழாவது வட்ட நிர்வாகிகள் சபரி, நளின், செல்வராஜ், ருத்ரா, ஹேமந்த் குமார், மோகன்ராஜ் மற்றும் பகுதி நிர்வாகிகள் மணிகண்டன், பொழிச்சலூர் வினோத், ஜில்லா ரஞ்சித், மெர்சல் உதயா ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இங்க வாங்க வாங்க கூட வாங்க.
போப்பா, நீ வாப்பா. நீங்க ரெண்டு பேரும் போ. அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. வா வா வா. ஆ போ போ, போ, போ. அண்ணா நீங்க அண்ணா நீங்க போடு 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 தானே போடு.
ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்.
யாராவது ஒருத்தர் போடுப்பா. ஆ போடு. ஓகேவா? சரிப்பா. ஆ நீ போடு போடு. சரிப்பா, அடுத்த டைம் இருக்குப்பா.